ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. தூக்கம் வருதுங்க. எப்போ பார்த்தாலும் இதையே சொல்கிறேன்ல. மணி எவ்வளோ தெரியுங்களா? 12:45 ஆச்சுங்க. இவ்வளோ நேரம் தைச்சேன். அப்புறம் இங்கே பாருங்க, எல்லாம் தைச்சி வச்சுருக்குறேங்க. இன்னும் தைக்கிறது இருக்குதுங்க. காலையில் நேரமாக எந்திரிக்கணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் 6:30 மணிக்கே வேலைக்கு போகணுன்னாங்க. அப்போ 5 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு கப்பு போட்டு கொடுக்கணுங்க ரெண்டு நேரத்துக்கு. என்னங்க பண்ணுறது, முடியலைங்க. சாஞ்சு உட்காந்துக்கிறேன். என்னடா இவ இப்படி உட்காந்து பேசுகிறான்னு நினைக்காதீங்க. என்னால் முடியலைங்க. காலையிலேருந்து உக்காந்து தைச்சேன். நேற்று நைட்டு 1:30 மணிக்கு படுத்தேங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி சாப்பாடு செஞ்சு எல்லாம் தாட்டி விட்டு மிஷினில் உக்காந்தேன். வெட்டி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. எல்லாமே நம்மளே வெட்டணும், தைக்கணும், எல்லாம் பண்ணணும். என்னால் உண்மையாக சத்தியமாக முடியலைங்க. வேறு வழி இல்லாமல் தைக்கிறேங்க. எனக்கு இங்கெல்லாம் அப்படியே வலிக்குதுங்க. தூக்கம் இல்லாமல் தலையை உச்சங்கால், ச்சே, உச்சந்தலையிலேருந்து கால் பாதங்கால் வரைக்கும் வலிங்க. என்னங்க பண்ண முடியும்? நம்ம யாருக்கிட்டேங்க சொல்ல முடியும்? நம்ம கோவம் வருதுங்க எனக்கு. வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நானும் சண்டை கட்டினேன்னு வைங்க, என்னை அடிக்க வர்றாங்க அவங்க அப்பா. நான் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள்? முடியலைன்னா தைக்காத, விட்டுரு, வீட்டு வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. தைக்காமல் விட்டா எனக்கு யாருங்க காசு தர்றாங்க சொல்லுங்கள்? உனக்கு தேவை என்ன? சோறு தானே, துணி தானே, அது நான் வாங்கி தரேன்ல, உன்னை யார் தைக்க சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது மட்டும் இருந்தால் போதுங்களா சொல்லுங்கள்? நம்மளுக்கு கையில் காசு வேணுமில்ல. என்னத்தைங்க சொல்கிறது? ஆளுக்கு ஒரு வேலையை செய்யுங்கப்பான்னு சொன்னோம்னா அதுக்கு சண்டைக்கு வராங்கங்க. முடிஞ்சால் உன்னால் வேலை செய்ய முடிஞ்சிட்டு தைக்க முடிஞ்சால் தை, இல்லையா விட்டுரு, எங்களை வந்து உயிரை எடுக்காத அப்படின்னு கேட்குறாங்கங்க. சோறு மட்டும் எனக்கு கரெக்டாக ஆகலைன்னா அப்புறம் நடக்கிறது வேறு அப்படிங்கிறாங்க. எங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்? நம்மளுக்கு யூடியூப்பாவது கை கொடுத்ததுன்னா தைக்கிறத விட்டுறலான்னு பார்த்தா அது எங்கடான்னா ஆமையாட்டமே கிடக்குதுங்க. எப்போங்க நம்ம சேனல் முயல் மாதிரி வேகமாக ஓடுன்னு தெரியலைங்க. எனக்கு நம்பிக்கையே போயிருச்சுங்க. வேறு என்னத்தைங்க சொல்கிறது? சரிங்க, நம்ம கடமையை நம்ம செய்வோங்க. என்னைக்காவது ஒரு நாள், இன்னொரு 10 வருஷம் ஆகி நான் உயிரோடு இல்லைனாலும் என்னோடய சேனலாவது இருக்குமல்லங்க. வீடியோ போட்டது இருக்குமல்லங்க. புதுசாக நான் போயிட்டேன் என் சேனலையெல்லாம் இவங்க எங்கே பார்க்க போகிறாங்க? சரிங்க.
அவங்க பேரை சொல்லலாமா வேணாமா? என்ன மனைவி உங்ககிட்ட தான் சொல்கிறேன், எதுக்கு இப்படி போய் எல்லாத்துக்கிட்டையும் காசு கேட்குறீங்க? உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்கன்னா அவங்க உங்களுக்கு செஞ்சது பெரிய உதவி. அந்த உதவியோடு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அவங்க உங்ககிட்ட ஒரு ஆதரவாக இருக்கிறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம்ட்டு அதோடு நீங்கள் இருக்கணும். கை நிறைய சம்பாதிக்கிறீங்கல்ல யூடியூப்பில். யூடியூப்பில் சம்பாதிக்கும்போது நீங்கள் ஒரு பொம்பளை வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை முதல்ல சம்பளம் வந்தோடனே ஒரு மாதத்துக்கு ஆகிற மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குங்க. அப்புறம் ஏதோ வண்டி பையனுக்கு வாங்கி கொடுத்தது வண்டி டியூவு, ஃபோன் டியூவு இதெல்லாம் கட்டணும். நீங்கள் அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சு நகை வாங்குங்க. உங்கள் சம்பளத்தில் அப்படியே நகையை வாங்கிடுறீங்க. அடுத்தவங்க கிட்ட போய் பணம் வாங்கி வீட்டு செலவு, அதுக்கு காசு இல்லை இதுக்கு காசு இல்லை. நீங்கள் வந்து உங்கள் புருஷங்கிட்ட சொன்னீங்க எனக்கு காசே தேவையில்லை, எனக்கு எதுவுமே வேண்டியதில்லைன்னு நான் பெருமையாக நினச்சேன். சரி பரவாயில்ல, எனக்கு அந்த ஆள் பணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழுதில்ல அந்த அம்மா அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் நீங்கள் உங்கள் புருஷனுக்கு எந்த காசும் வாங்காமல் இப்படி அடுத்தவங்க கிட்ட போய் காசு வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறீங்களே, இது உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லைங்களா? இன்றைக்கி அவங்க சொல்லிட்டாங்கன்னு உங்களுக்கு கேவலமாக இருக்குது, என்னை கேவலப்படுத்திட்டாங்கன்னா ஏங்க டெய்லியும் போய் ஒருத்தவங்ககிட்ட எப்படிங்க காசு கேட்குறீங்க? கஷ்டமாகவே இல்லையா? சினிமாவுக்கு போகிறதுக்கெல்லாமா போய் காசு கேட்பாங்க? யோசிச்சு பாருங்க, தப்பு இல்லையா? அவங்கள அத்தனை பேர் கேள்வி கேட்கங்காட்டிக்கு தான் அந்த அம்மா சொல்லுச்சு. இப்போ நாங்கள் கூட எப்படி இப்படி பணம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி இப்படி போய் பரிதாபமாக கேட்கும்போது என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் ஏங்க இப்படி இருக்கிறீங்க? உங்களுக்குன்னு உரிமை இருக்குதல்லங்க உங்கள் புருஷங்கிட்ட. ஆ எதுக்குங்க தேவையில்லாமல் ஃபோனில் லவ் பண்ணுற அது இதுன்னு சொல்லி உங்கள் பேரை கெடுத்துக்கிட்டீங்க? உங்கள் பையன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம்ல. கொஞ்சம் அமைதியாக இருந்து உங்கள் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிற வரையில் ஒரு ஸ்டேஷனில் போய் உங்கள் புருஷனை பிடிச்சி நீங்கள் ஜெயிலில் போடுங்கன்னு நாங்கள் சொல்ல கிடையாது. சொன்னோம், ஆனால் நீங்கள் அதை கேட்க போகிறதில்ல. உங்கள் புருஷன் உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்க, விட்டுருங்க. அதோடு விட்டுட்டு நீங்கள் ஸ்டேஷனில் போய் என் பையனுக்கு கல்யாண வயசில் இருக்கிற அந்த பையனுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்ய சொல்லுங்கள், என்னை பற்றி பேச வேண்டாம்னு சொல்ல சொல்லுங்கள், அந்த ஆளும் அவ்வளோ வச்சுருக்கிறவங்களும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். இதைய சொல்லுங்க. நீங்கள் சொல்லிவிட்டு உங்கள் பையனுக்கு வேணுங்கிறது இல்லை, நீங்கள் வந்து உங்கள் புருஷன் தானாக வரணும்னு சொல்கிறீங்கள, இப்படி மொத்தமாக சம்பளம் பூரா அவளுக்கு கொடுக்குற மாதிரி விட்டு வச்சிங்கன்னா எப்படி வருவார் உங்கள் புருஷன் சொல்லுங்கள்?
அதுக்கு நீங்கள் ஆப்படிக்கணுமில்ல, என்ன பண்ணணுன்னு? எனக்கு பாதி சம்பளம், உங்கள் வீட்டுக்காரர் 2 லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, அதில் எனக்கு பாதி பணம் கொடுக்க சொல்லுங்கள். நான் பையனுக்கு சேர்த்தி வச்சு நான் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். எனக்கு சாப்பாட்டுக்கு கூட இல்லை, கரண்ட்டு பில்லு கட்டுறதுக்கு பணம் இல்லை, எது எதுக்கோ சொல்லி பணம் கேட்குறீங்களே, உங்களுக்கு சங்கடமாகவே இல்லையா? ஆ சொல்லுங்கள். நீங்கள் வந்து உங்கள் புருஷன் அவ்வளோ சம்பாரித்து அவளுக்கு செஞ்சிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த காசை வாங்கி தாங்க நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பிரச்சனையெல்லாம் பார்க்கணும். அவளுக்கு அந்த பணத்தை பூரா விட்டு கொடுத்து போட்டு இவங்கக்கிட்ட வாங்கி வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருந்துருக்கிறீங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னு உங்களுக்கு கோபம் வருது. என்னத்தைங்க சொல்கிறது? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையான பணத்தை பூரா எவ்வளோ ஒருத்திக்கு தூக்கி கொடுத்து போட்டு எல்லாத்துக்கிட்டேயும் போய் கெஞ்சி பணம் வாங்குறீங்கள்ல, இதை விட கொடுமை வேறு எதுவுமே இல்லைங்க. உங்கள் பையனுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கூட உங்கள் புருஷனோட சப்போர்ட் எனக்கு வேணும்னு சொல்லி போய் வாங்கி பையனுக்கு நல்லபடியாக எல்லாம் பண்ணி வச்சுட்டு சத்தமில்லாத உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பிரச்சனையை நீங்கள் மீடியாவில் கொண்டாந்து எல்லாத்துக்கிட்டேயும் எல்லாத்துக்கு முன்னாடி அந்த அவங்கள கொஞ்சுறது இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க கூட இன்றைக்கி யாருமே இல்லையே. முதல்ல எல்லாம் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தில் அழுகும்போதெல்லாம் நான் எவ்வளோ வருத்தப்படுவேன் தெரியுமா? உங்களுக்கு உரிமையாக கிடைக்க வேண்டிய காசை எவ்வளோ ஒருத்திக்கு விட்டு கொடுத்துட்டு இப்படி போய் ஒருத்தவங்ககிட்ட பணம் வாங்கி அசிங்கப்படுறீங்களே, உங்களுக்கு கஷ்டமாகவே இல்லையா? சரி, அப்படியே உங்கள் புருஷனுக்கு 2 லட்சம் சம்பளம் வருதுங்கிறீங்க, உங்களுக்கு 1 லட்சம் கூட வராதுங்களா? உங்கள் புருஷனுக்கு சூப்பர் சாட்டு அது இதுன்னு வருது, உங்களுக்கும் தான் வருது. இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமாக வர்றதுனால நிறையா பணம் வருது, 2 லட்சம் வருதுங்கிறீங்க. உங்களுக்கு 1 லட்சம் கூட வராதா? அவங்க போடுற மாதிரியே தானே நீங்களும் வீடியோ போடுறீங்க. பின்னே உங்கள் புருஷனை விட உங்களுக்கு வீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் வருது. 1 லட்சம் வராதா சம்பளம் உங்களுக்கு? அந்த 1 லட்சத்தை வச்சு உங்களால் வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியாதுங்களா? நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஆ 1 லட்ச ரூபா வச்சுருக்கிறீங்கன்னா வண்டி டிவி எப்படியும் ஒரு 5000 6000 வரும். சரி, 7000ன்னே ஓடுங்க. ஃபோன் பில்லு எல்லாம் சேர்ந்து ஒரு 5000ன்னே ஓடுங்க. உங்களுக்கு 2 பேர் தான், நீங்களும் பையனும். ஆ மீறி வந்தால் அந்த குழந்தைய கொண்டாந்து விடுவாங்க, அவ்வளோதானே. ஆ அதுக்கு எவ்வளோ செலவாக போகுது? ஒரு 10,000ன்னு ஓடுங்க ஒரு மாதத்துக்கு. அது அதிகம்தாங்க. நாங்கள் 4 பேர் பெரியவங்க இருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு கூட அவ்வளோவெல்லாம் நாங்கள் ஆடம்பரமாக எதுவும் பண்ண மாட்டோம். என்ன சிம்பிளாக தான் நான் செய்வேன். வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு செஞ்சு சாப்பிடுவோமோ தவிர நாங்கள் ஆடம்பரமாக எதுவும் செய்ய மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள் கறி எடுப்போம், ஞாயிற்றுக்கிழம, அவ்வளோதான்.
நீங்கள் 10,000ன்னே ஓடுங்க ஒரு மாதத்துக்கு. எவ்வளோ? ஒரு 25,000 போகுது. மிச்ச பணமே இருக்குது உங்கள்கிட்ட. அதை நீங்கள் சேமித்து வச்சு பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். இல்லை அதை சேமித்து வச்சு இது நகை வாங்கி வைக்கலாம். ஒரு நேரத்துக்கு அது கஷ்டம் வரும்போது, இல்லை ஒரு பையனுக்கு ஒரு தேவை வரும்போது, இல்லைன்னா உங்கள் புருஷன் செத்து போயிட்டான்னு நினச்சிட்டு நீங்கள் உங்கள் பையனுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யுங்க. அப்புறம் கேஸ் விஷயமெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்கக்கிட்டேயும் போய் வம்பு இழுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த பையன் வாழ்க்கை என்னங்க ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கை குழந்தையில விட்டுட்டு புருஷன் செத்து போயிடுறான். அந்த பொண்ணெல்லாம் ரெண்டு குழந்தையில வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லையே. உங்களுக்கு வீடு இருக்குது, பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணால் வேலை முடிஞ்சு அந்த பையனும் வேலைக்கு போகிறான். உங்கள் பெரிய பையனும் சம்பாதிக்குது, நீங்களும் யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்க. எதுக்கு இப்படி போய் எல்லாத்துக்கிட்டேயுமே சினிமாவுக்கு போகிறக்கெல்லாம் போய் 3000 ரூபா கேட்பாங்களா? கஷ்டமாக இல்லைங்களா சொல்லுங்கள்? அதுக்கெல்லாம் போய் காசு ஒருத்தவங்கக்கிட்ட வாங்கி அது சினிமாவுக்கு போய் பார்த்துட்டு வரும்போது பிரியாணி சாப்பிட்றது எல்லாம் நம்ம காசில் நம்ம பண்ணணுங்க. இன்னொருத்தவங்கக்கிட்ட வாங்கி போய் பண்ணுறீங்களே, இதில் என்னங்க உங்களுக்கு பெருமை இருக்குது? இதை சொல்லிட்டாங்கன்னு உங்களுக்கு கேவலமாக இருக்குங்க. அப்போ நீங்கள் பண்ணுறது கேவலம்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்லுங்கள். உங்கள் புருஷங்கிட்ட போய் சட்டை இழுத்து பிடிச்சி காசு விடுடா நாயே அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஏங்க இப்படி போய் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறீங்க? அவங்க சொல்கிறாங்கல்ல, கருப்பியெல்லாம் காசே வாங்கலை, இந்த அம்மா தான் வாங்கும், அவங்க வீட்டுக்கார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பி எதுக்கு கேட்க போகிற? அதான் அந்த ஆள் வாங்குறது பூரா அவளுக்கு தான் கொடுக்க போகுது. அதனால் கருப்பி கேட்க மாட்டான். இந்த ஆள் வாங்கிக்கொண்டே அவளுக்கு தானே கொடுக்குது, தனியாக என்னத்துக்கு போய் அப்படி இருந்தாலுமே அவளுக்கு தனியாக போட்டு விடுங்கன்னு வேறு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. வெக்கமாகவே இல்லையா? ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி செய்கிறாங்கங்கிறதுக்காக முடிஞ்ச வரையில் கறக்கிறதா? அசிங்கமாக இல்லை? நீங்கள்லாம் ஆம்பளை தானே. ஆ? எப்படி போய் காசு போட்டுவிடு, எனக்கு சட்டை எடுக்கிறதுக்கு காசு வேணும், எனக்கு அங்கே என் மனைவியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிற டூர் போகிற காசு வேணும், எப்படிங்க உங்களாலையெல்லாம் கேட்க முடியுது மனசார? இப்படி போய் ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக அடுத்தவங்க உழைப்பில் போய் எல்லாத்தையும் வாங்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறீங்களே, வெக்கமாகவே இல்லையா? சம்பாரித்து வாழணும்னு நினைங்க. இப்படி ஆடம்பரமாக வாழணும்னு அடுத்தவங்கக்கிட்ட போய் போய் வாங்கினா அப்புறம் இப்படித்தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். என்னத்தை சொல்கிறதுங்க உங்களையெல்லாம்? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த ஆளுக்கு இருக்குது. அதை போய் கேட்டு வாங்க மாட்டான். போய் அடுத்தவங்கக்கிட்ட போய் என்னென்னலாம் போங்க.
மனுஷனாக பிறந்தா கொஞ்சமாவது மானத்தோடு வாழணுங்க. இப்படி எல்லாத்தையுமே உதுத்து விட்டுட்டு வாழக்கூடாது. மனுஷனாக இருந்தால் இப்படி இதெல்லாம் எத்தனை பேர் பார்ப்பாங்க? அசிங்கம் இல்லையா உங்களுக்கு? பசங்க இருக்கிறாங்க, ஒரு சினிமாவுக்கு போகணுமா, பசங்களை டிக்கெட்டு வாங்க சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது உங்கள் போய் ஸ்நாக்ஸு அது மாதிரி வாங்குறதுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்க. அப்படி இருந்தால் தாங்க போகணும். சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் பாட்டுக்கு எல்லாமே ஒருத்தவங்கக்கிட்ட வாங்கிட்டு போய் பந்தாவாக செலவு பண்ணிட்டு வந்தால் அதில் என்னங்க இருக்குது? என்னமோ போங்க. என்னோடய மனசில் பட்டது சொன்னேங்கன்னா நிறைய பேசணும்னு நினச்சேங்க. அதுக்குள்ளே எனக்கு தூக்கம் வேறு, கண்ணு சொக்குதுங்களா. எனக்கு ஒன்றும் நிறைய கேள்வி கேட்கணும்னு நான் விளக்கு கழுவும் போது நினச்சிக்கிட்டே நான் வீடியோவாக இல்லாமல் நேரடியாக உங்கள்கிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி கேட்கணும்னு நினச்சேங்க. நாளைக்கு கேட்குறேங்க. எனக்கு தூக்கத்தில் மைண்டு பூரா தூங்குறதுக்கு போயிடுச்சுங்க, மூளை தூங்கிடுச்சு. ஓகேங்க, குட் மார்னிங்.